அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரவிச்சந்திரன், Annanagar, Chennai. நம்ம Astro Ravi TV மூலம் தொடர்ந்து பல்வேறு மரபு வழி மருத்துவ முறைகளையும் நம்முடைய பாரம்பரிய கலைகளை பற்றியும் தொடர்ந்து இந்த Astro Ravi TV மூலமாக நம்ம அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் முப்பது ஆண்டு அனுபவங்களையும் அதுபோல எங்களுடைய பாரம்பரிய மருத்துவ அனுபவத்தையும் இணைத்து இந்த Astro Ravi டிவியில் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே வெளியிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கறது பார்த்தீங்கன்னா மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவம் என்பது டாக்டர் எட்வர்ட் பேட்ச், லண்டனை சேர்ந்த மருத்துவர் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவத்தில் முப்பத்தி ஒன்பது வகையான மலர் மருந்துகள் இருந்து வருகின்றன. இவற்றில் வந்து முப்பத்தி எட்டு பூக்களிலிருந்து வரக்கூடியது, ஒன்றே ஒன்று பாறையிலிருந்து வரக்கூடிய நீரை கொண்டு பயன்படுத்தக்கூடியது. ஆக முப்பத்தி ஒன்பது. இதுல இப்ப இந்த கான்செப்ட்ல நம்ம பார்க்கறது செரிப்ளம். செரிப்ளம் என்று சொல்லக்கூடிய ஒரு மலர் மருந்து எப்படிப்பட்ட மன ரீதியான பாதிப்புகளுக்கு நிவாரணம் கிடைக்கிறது என்பதை தான் பார்க்கின்றோம். இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய தகவல்களை தொடர்ந்து உங்களுக்கு அளித்து வருவோம். இந்த முப்பது ஆண்டு அனுபவங்களில் செரிப்ளம் என்று சொல்லக்கூடிய அந்த மலர் மருந்து ஒரு அற்புதமான மலர் மருந்து. இது எவ்வகையான மன ரீதியான பாதிப்புகளிலிருந்து முழுமையாக நிவாரணத்தை கொடுக்கும், அதுதான் இந்த கான்செப்ட்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த செரிப்ளம் என்று சொல்லக்கூடிய மலர் மருந்து மன ரீதியான ஏற்படும் பாதிப்புகளில் மனக்குழப்பம், கடுமையான மனக்குழப்பம், இதை தேர்வு செய்வதா அதை தேர்வு செய்வதா என்று மனக்குழப்ப நிலையில் நிறைய பேர் இருப்பாங்க. கேட்டா நண்பர்களை கேட்டாலும் உறவினர்கள் கேட்டாலும் சொல்லுவாங்க, மனசு ஒரே குழப்பமா இருக்கு, என்னன்னு முடிவு செய்ய முடியல. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செரிபலத்தை என்ற மலர் மருந்துகளை உட்கொள்வது மூலம் மனம் ஒரு நிலையான அமைதி பெறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மன சோர்வு, மனம் வந்து சோர்வடைகிறது, அந்த மன அழுத்தம் ஏற்படுவது, அந்த அழுத்தத்தினால் உடல் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும். சரியா தூக்கம் வராது, உணவு சாப்பிட முடியாது, எந்த செயலையும் முழுமையாக செய்ய இயலாது. அப்படிப்பட்ட கடுமையான மன இறுக்கம், மனச்சோர்வு, மன அழுத்தம் இவற்றிலிருந்து முழுமையாக விடுபட செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மலர் மருந்து செரிபலம். அப்படிப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து செரிபலம் என்று சொல்லக்கூடிய மலர் மருந்தை உட்கொண்டு கொண்டு வருவ வேண்டும். முழுமையாக கடுமையான மன இறுக்கம், கடுமையான மனச்சோர்வு, கடுமையான மன குழப்பத்திலிருந்து முழுமையாக விடுபடலாம்.
அடுத்த கான்செப்ட், நிறைய பேருக்கு தூக்கமே வராது. எதையோ ஒன்றை நினைத்து மன ரீதியாக அதிகமான மன அழுத்தம், அதிகமான மென்டல் டென்ஷனுக்கு உள்ளாகி தூங்காமல் கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த செரிபலம் என்ற மலர் மருந்தை தொடர்ந்து உட்கொண்டு வருகின்ற மூலம் நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க, பாதியில முழிச்சிருவாங்க, அப்புறம் தூங்க மாட்டாங்க. இப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கொள்ளும்போது உடல் ரீதியாக பல்வேறு நோய்களுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மன அழுத்தம், அதே போல பாத்தீங்கன்னா உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள். சில பேருக்கு இந்த மைக்ரீன் என்று சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி ஏதாவது ஒரு பக்கம் வரும்போது மண்டையை வெடித்து விடுவது போல ஒரு கடுமையான வலியை உண்டாக்கும். அப்படிப்பட்ட கடுமையான வலி வேதனை உள்ளவர்களுக்கு இந்த செரிபலத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் அந்த கடுமையான வலியிலிருந்து நிவாரணம் பெறலாம். அதே போல உடலில் ஏற்படக்கூடிய கடுமையான மூட்டு வலி, கடுமையான முதுகு வலி, உடல் முழுவதும் ஏற்படக்கூடிய வலிகள், இப்படி உடல் பாதிப்புகள் ஏற்படும் போது அதை பொறுத்து கொள்ள முடியாமல், தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு அழக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த செரிபலம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மலர் மருந்தை உட்கொண்டு வருவது மூலம் உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு வலிகளிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். சில பேர் கடுமையான தலைவலி வந்து அழுது விடுவார்கள். வலி தாங்க முடியவில்லையே, வயிற்று வலி தாங்க முடியவில்லையே, மூட்டு வலி தாங்க முடியவில்லையே, இடுப்பு வலி தாங்க முடியவில்லையே, ஐயோ ரொம்ப என்று கதறி கண்ணீர் விட்டு அழக்கூடிய உடல் ரீதியான எல்லா விதமான வலிகளுக்கும் தேர்வு செய்யக்கூடிய மலர் மருந்து செரிபலம் என்று சொல்லக்கூடிய அந்த மலர் மருந்தை கொடுப்பதன் மூலம் அந்த உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய தலைவலி, முதுகுவலி, மூட்டு வலி, கழுத்து வலி மற்ற அனைத்து வலிகளிலிருந்தும் முழுமையாக நிவாரணம் கிடைப்பதற்கு இந்த மலர் மருந்து அற்புதமாக உதவி செய்யும். அதே போல குடும்பத்தினுடைய கஷ்டம் தாங்கவில்லையே, கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறது, வறுமை அதிகமாக இருக்கிறது, வேலை கிடைக்கவில்லையே என்று மனம் நொந்து வருந்தி அதனை தாங்க முடியாமல் கண்ணீருடன் அழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் போது அவர்கள் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மனநிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மலர் மருந்து தான் செரிபலம். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது அவர்கள் செரிபலம் என்றக்கூடிய மலர் மருந்தை தொடர்ந்து உட்கொண்டு வருவது மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து நிவாரணம் நூறு சதவீதம் அவர்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா தற்கொலை எண்ணங்கள், மனதை நிலைநிறுத்த முடியாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தற்கொலையை நேடி செல்லுகின்ற ஒரு அடிப்படை அமைப்பானது இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. அதை பள்ளி மாணவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆஹ் தேர்வில் தோல்வி அடைகின்ற போது அந்த மன ரீதியான அதை தாங்க முடியாத சூழ்நிலையில் சிலர் தற்கொலை முயற்சிக்கு சென்றுகின்றார்கள், சிலர் வேலை கிடைக்காத விருத்தி, சிலர் குடும்ப பிரச்சனை, இப்படி சிலர் வியாதியின் காரணமாக, சிலர் வறுமையின் காரணமாக, இப்படி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவானது தற்கொலை எண்ணம். அந்த முடிவிலிருந்து ஒருத்தரை மீட்டு கொண்டு வரக்கூடிய அற்புதமான மலர் மருந்து செரிபலம்.
ஆக தாங்க முடியாத வேதனை, தாங்க முடியாத துயரம், தாங்க முடியாத நோய், தாங்க முடியாத கவலை, தாங்க முடியாத பிரச்சனை அனைத்துக்கும் நீங்கள் உடனடியாக தேர்வு செய்யக்கூடிய அற்புதமான மலர் மருந்து செரிபலம் என்ற மருந்தை, மலர் மருத்துவத்தை தொடர்ந்து உட்கொண்டு வருவதன் மூலம் உங்கள் பிரச்சனையிலிருந்து தீர்வு காணலாம். அதே போல நிலை இல்லாத மனது, ஒருவர் சொல்வார், இன்றைக்கு இன்றையிலிருந்து நான் ஆல்கஹால், எந்த போதைப் பொருளையும் ஆல்கஹாலையும் சாப்பிட மாட்டேன் என்று ஒரு உறுதியை எடுத்துக் கொள்வார். ஒரு ஒரு மாதம் கடைபிடித்து வந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று மற்றவர்கள் அந்த ஆல்கஹால் சாப்பிடுவதை பார்த்து விட்டால் மனம் மாறிவிடும். இப்படி எதுலையுமே வந்து ஒரு குறிக்கோள், நிலையான உறுதியான தன்மை இல்லாது அவர்களுக்கும் அவர்கள் அந்த உறுதித்தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய அற்புதமான மருந்து தான் இந்த செரிபலம் என்று சொல்லக்கூடிய மலர் மருந்து. இது அற்புதமாக இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு பிரச்சனைகள், ஆக அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான மலர் மருந்தை நீங்கள் பயன்படுத்தி நலம் பெறலாம். பொதுவாக செரிபலம் எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்றால், உடலில் ஏற்படக்கூடிய கடுமையான வலிகள், தலைவலியாக இருந்தாலும், மூட்டு வலியாக இருந்தாலும், முதுகு வலி இருந்தாலும், வயிற்று வலியாக இருந்தால், கடுமையான நோயாக இருந்தாலும், இந்த வலி தாங்க முடியவில்லையே, இந்த நோயினுடைய துயரம் தாங்கவில்லையே என்று கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது அவர்களுக்கு தேவையான மலர் மருந்து செரிப்ளம் என்று சொல்லக்கூடிய மலர் மருந்தை உட்கொண்டு வருவதன் மூலம் அவர்கள் முழுமையாக அதிலிருந்து நிவாரணம் செய்ய அது நூறு சதவீதம் இது உதவும். அதே போல மன ரீதியான பிரச்சனைகள், கடுமையான மன அழுத்தம், கடுமையான துயரம், கடுமையான பய உணர்வுகள், இவைகள் எல்லாம் மனதிலிருந்து நீக்கி ஒரு தைரியமான எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் மருந்து தான் செரிபலம். அது போல பாத்தீங்கன்னா கடுமையான தூக்கம் வரவில்லை, எந்த செயலையும் நாம் ரொம்ப கடினமாக இருக்கிறது, அதை செய்ய இயலாது, இப்படி அந்த துயரங்கள் தோல்விகள் அனைத்தையும் மீட்டு தரக்கூடிய ஒரு மலர் மருந்து செரிபலம். ஆக இந்த செரிபலம் கண்ணீர் விட்டு அழக்கூடிய துயர நிலைக்கு ஒருவர் ஆளாகின்ற போது அவரை அதிலிருந்து மீட்டு அவரை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய மனநிலை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் மருந்து செரிபலம். ஆக இந்த முப்பத்தி ஒன்பது மலர் மருத்துவத்திலே நம்ம Astro Ravi TV மூலம் இன்றைக்கு செரிபலத்தை பற்றி பார்த்திருக்கின்றோம். இந்த செரிபலத்தை பயன்படுத்தி தெரிந்து கொள்ளுங்கள் செரிபலத்துடைய பயன்களை என்பதற்காக Astro Ravi TV மூலம் உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். நம்மளுடைய foot reflexology, acupuncture, cupping therapy, வர்மக்கலை, flower medicine பயிற்சி மற்றும் சிகிச்சை நிலையம் முப்பது ஆண்டுகளாக Chennai Annanagar இல் செயல்பட்டு வருகிறது. படிப்பதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும். நன்றி, வணக்கம். Doctor Ravichandran, nine triple four six four one zero six two.